அருந்ததி கட்சியின் சார்பில் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா சமத்துவ நாளாக கொண்டாடப்பட்டது. அருந்ததி கட்சியினருடைய பேரணி அருந்ததி கட்சியினுடைய மாநில தலைவர் புருஷோத்தமன் அவர்களின் தலைமையில் சென்னை பல்லாவரத்தில் துவங்கி சென்னை அடையாறு அம்பேத்கர் மணிமண்டபத்தில் நிறைவடைந்தது. அம்பேத்கர் மணிமண்டபத்தில் டாக்டர் பாபா சாகேப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலைகள் அணிவித்து திருவுருவ படத்திற்கு மலர்களை தூவியும் அருந்ததி கட்சியினர் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அருந்ததி கட்சியினுடைய மாநில தலைவர் புருஷோத்தமன் அவர்கள் அருந்ததி கட்சியினுடைய மாநில தலைவர் புருஷோத்தமன் அவர்களின் தலைமையில் அருந்ததி கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் தென் சென்னை, வடசென்னை மற்றும் மத்திய சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களின் நிர்வாகிகளும் கட்சியினுடைய பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் செயல்வீரர்களும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் சமத்துவ நாளாக கொண்டாடி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
அருந்ததி கட்சியின் சார்பில் அண்ணல் பீமராவ் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு சமத்துவ நாளாக எங்களுடைய பேரணியை பல்லாவரம் பகுதியிலிருந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து பேரணி சார்பாக உறுதிமொழியும் ஏற்று ஏற்றிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் மணிமண்டபத்திலே எங்களுடைய பேரணி நிறைவு பெறுகிறது. டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு யுஎன், அதாவது உலக ஐக்கிய நாடுகள் சபையில் மிகவும் பிரம்மாண்டமான அந்த மண்டபத்தில் நூற்றி இருபத்தி மூணு உறுப்பினர்கள் கொண்ட அந்த தேசிய அமைப்பின் மூலமாக புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர்தான் இந்தியாவில் மட்டுமல்லாது தேசியத்திலும் கல்வியாளராக திகழ்கிறார் என்கின்ற அந்த தீர்மானத்தை ஏற்று அவர்தான் உலகத்தின் சிறந்த சிற்பியும் உலகத்தின் படிப்பாளியுமாக அதிகமாக படித்தவராகவும் திகழ்கிறார் என்கின்ற வகையிலே இன்று தேசிய கல்வியாளர் தினம் என்று போற்றப்படுகிறது. அதே வகையில தொடர்ந்து இன்றைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் மூலமாக சமத்துவ நாளின் உறுதிமொழி ஏற்பு நாளாக இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதனால் புகழ் அஞ்சலிக்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இன்று அருந்ததி கட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த புகழஞ்சலியை செலுத்தி வருகிறோம், உறுதிமொழியும் ஏற்று வருகிறோம். இந்த கூட்டத்தில் அருந்ததி கட்சியின் சார்பாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, குறிப்பாக சென்னையில் சரத்குமார் மாவட்ட செயலாளரும், திருவள்ளூரில் கோபி அவர்களும் மற்றும் பிரமுகர்கள் தேவேந்திர ராவ் பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் சங்கர், விஜய் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும், சென்னையில் ராஜேந்திரன், செங்குட்டுவன் ஆகியோர் பலரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அருந்ததி கட்சியின் சார்பாக இன்று அம்பேத்கர் மணிமண்டபத்தில் உறுதி உறுதி ஏற்பு விழா நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வை நம்முடைய அருந்ததி கட்சியின் தலைவர் புருஷோத்தமன் அவர்களும் பொதுச்செயலாளர் தேவேந்திரன் அவர்களும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே வேளையில் பாசிச பாஜகவின் வக்ஃபு வாரிய சட்டத்தை எதிர்த்து தமிழகமெங்கும் இஸ்லாமியர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழகத்தில் அனுமதிக்காத நம்முடைய தம் தானை தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் வழியில் இன்று தமிழகம் அவருடைய வழியில் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை தமிழகத்தை அனுமதிக்காமல் பாசிச சக்திகளை வேரோடு அழிப்போம் என்பது இந்த நாளில் உறுதியேற்போம். நாங்கள் தொடர்ந்து குரல் கொண்டிருக்கிறோம், இந்த எதிர்த்து குரல் கொண்டிருக்கிறோம். அதே போல பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நிதியை தராமல் கிட்டத்தட்ட நம்முடைய த தமிழகத்தின் வரி வருவாயை மொத்தமாக சுருட்டி கொண்டு பாஜக இன்று வேஷம் பகல் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கு. இதே வேளையில் இந்த ப அதிமுக பாஜகவும் கள்ள கூட்டணி கொண்டு இன்றைக்கு ஒரு தமிழகத்தில் பாசிச பாஜகவை அனுமதிக்காத அந்த கூட்டணியை அதிமுக ஏற்றிருக்கிறது. இதை தமிழகம் எங்கும் விரட்டி அடிக்க அருந்ததி கட்சியின் சார்பில் கடைசி வரை முயற்சி முயற்சி மேற்கொள்ளும்.
ஆதிதிராவிட முன்னோர்களுக்கான அந்த விடுதி வந்து பொது பள்ளிகளோட விடுதிகள் அடிப்படையில் கொண்டு வந்தாங்க. தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது சலுகைகள் கிடைக்கும், சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்ப அது கொண்டு வந்ததை யாருமே எதிர்க்காம கடந்து போகிறீங்க திமுக.
இல்ல இல்ல எங்களுடைய குரல் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அதாவது வந்து இது வந்து நம்முடைய முதல்வர் க முதல்வரிடத்தில் கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம்.
சென்னை பல்லாவரம் முதல் அடையாறு அம்பேத்கர் மணிமண்டபம் வரை நடைபெற்ற பேரணிக்கான ஒருங்கிணைப்பு பணிகளை மாநில செயலாளர் கோவிந்தன் மேற்பார்வையிட்டார். அருந்ததி கட்சியின் சார்பில் டாக்டர் பாபா சாகேப் அம்பேத்கர் அவர்களுக்கு மலர்மாலை அணிவித்து மலர்களை தூவி மரியாதை செலுத்தக்கூடிய இந்த நிகழ்வில் அருந்ததி கட்சியினுடைய மாநில தலைவர் புருஷோத்தமன் அவர்களின் தலைமையில் அருந்ததி கட்சியினுடைய மாநில தலைவர் புருஷோத்தமன் அவர்களோடு அருந்ததி கட்சியினுடைய நிர்வாகிகள் Devendran, Rajendran, T C Gopi, Shankar, Vijayakumar, Mohanraj, Ravi, Sarathkumar, W R Ezhumalai, Munusamy, K Ravi மற்றும் காசிராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.